நம்முடைய தளபதியார் அவர்கள் தமிழகத்தின் மண், மொழி, மானம் காத்திட வேண்டும் என்று ஒரு முன்னெடுப்பை எடுத்தார்கள். ஓரணியில் தமிழ்நாடு, நாம் எல்லாம் தமிழ்நாட்டை காத்திட ஒன்றிணைவோம் என்ற முறையிலே ஒரு முன்னெடுப்பு எடுத்தார்கள். அந்த முன்னெடுப்பு வெற்றிகரமாக கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேல் உள்ள குடும்பங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். அது தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட தூத்துக்குடி, கோயில்பட்டி, விளாத்திக்குளம் தொகுதிக்கு உட்பட்ட தூத்துக்குடியில் ஒரு 284 பூத்துகளில் மொத்தம் நம்முடைய வாக்காளர்களாக 2,86,041 பேர் இருக்கிறாங்க. அதில் 1,26,545 பேர் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். 39,190 குடும்பங்கள் இதிலே தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல விளாத்திக்குளத்தில் மொத்த வாக்காளர்கள் 2,17,022 பேர் இருக்கிறாங்க. அதில் 1,36,919 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டுள்ளார்கள். 46,420 குடும்பங்கள் விளாத்திக்குளம் தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. அதுபோல கோயில்பட்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2,61,733 வாக்காளர்கள். அதிலே ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்களாக 1,12,094 பேர் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். 37,190 குடும்பங்கள் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது நாளைய நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய அறிவுரைப்படி நாளைய தினம் செப்டம்பர் 15 தென்னாட்டு பெர்னாட் ஷா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள், 117வது பிறந்த நாளை முன்னிட்டு எல்லா பாகங்களிலும் வாக்குச்சாவடி மையங்கள் சொல்லுவோம், நம்ம பாகங்கள், பூத்துகள், எல்லா பூத்துகளிலையும் கிட்டத்தட்ட வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட 830 பூத்துகளிலுமே நாளைக்கு ஒரு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற ஒரு முன்னெடுப்பின் மூலம் அந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட குடும்பங்கள் அத்துணை பேரும் அதிலே அழைக்கப்பட்டு ஒரு உறுதிமொழி எடுக்க உள்ளார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவத்திற்கு அந்த படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு கழக குடும்பங்களை எல்லாம் அழைத்து அந்த கூட்டங்கள் எல்லா பாகங்களிலும் பூத்துகளிலும் நடைபெற உள்ளது. நம்முடைய தலைமை கழகத்தின் சார்பில் தலைவரோட அறிவித்துள்ள அந்த உறுதிமொழிகளை எல்லாம் நாம் அன்று எல்லா குடும்பங்களும் வருகிறது.
அத்துணை பேரும் அதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா வகுத்தெடுத்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற உணர்வோடு அதிலே நாம் கலந்து கொண்டு ஒரு வெற்றி பாதைக்கு வருகின்ற 2026இல் நம்முடைய முதலமைச்சரை முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்ப வைப்பதற்கு கழக கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெறுவதற்கு ஒரு அடித்தளமிடும் ஒரு முப்பெரும் விழாவாக அது இருக்கும் வண்ணம் அத்துணை பேரும் நாம் கொள்கை வீரர்களாக அதில் கலந்து கொண்டு நம்முடைய தலைவர் சொன்னது போல லட்சிய வீரனாக, கொள்கை பிடிப்போடு இருக்கிற வீரனாக அதிலெல்லாம் நாம் கலந்து கொண்டு வர வேண்டும் என்று தலைவர் அழைத்தது போல நாங்கள் எல்லாம் அதில் கலந்து கொள்ள உள்ளோம். அதுபோல செப்டம்பர் 20ஆம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைத்து கொண்டுள்ள அத்துணை குடும்பங்களை இணைத்து நம் மாவட்டத்திற்கு ஒரு இடமாக நம்முடைய தூத்துக்குடியில் உள்ள அந்த சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற உள்ளது. அதிலே அத்துணை பேரும் நாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த முன்னெடுப்பு வெற்றி பெற்றதை குறிக்கும் முகமாக அந்த ஒரு பொதுக்கூட்டம், அதில் கலந்து பங்கெடுத்த அத்துணை செயல் வீரர்களுக்கும் நாம் பாராட்டு தெரிவிக்கும் வண்ணமாக அந்த ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
மாட்டாங்களே அப்படிங்கிற திமுக வந்து.
எல்லாமே ஒரு ஒன்றிய பாஜக அரசா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஆண்ட கட்சிகள், அவங்களே இப்போ எடுத்து பார்க்கலாம், அவங்க வாக்குறுதி என்ன நிறைவேற்றிருக்கான்னு எடுத்து பார்க்கலாம். ஆனால் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதிகள் நிறைவேற்றி ஆக வேண்டும், எதெல்லாம் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு நிதி நெருக்கடி இருந்த போதிலும் எல்லா வாக்குறுதி நிறைவேற்றணும்னு பெரிய அதுக்கு பிரயத்தனம் எடுத்து செய்து வருகிறார். சொல்லாததையும் செய்யணும். இதே புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அன்பு கரங்கள் அந்த தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிற திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம தேர்தல் வாக்குறுதியை சொல்லலை. அதனால நம்ம வந்து வாக்குறுதியை சொன்னதில் 85% மேலே நம்ம நிறைவேற்றிருக்கோம். சொல்லாத நல்ல பல திட்டங்கள், மக்கள் நலம் பயக்கும் திட்டங்களை நிறைவேற்றி வருகிறோம். அதுதான் உண்மையானது. அதனால யாராவது அரசை குறை சொல்லணும்னு எதையாவது சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். மக்கள் நம்முடைய முதலமைச்சரோடு ஆதரவு கரத்தோடு இருக்கிறாங்க. திட்டத்தின் மூலம் தொழில் வளர்ச்சி பெற்றுள்ளது, பொருளாதார வளர்ச்சி பெற்றுள்ளது, மக்களுக்கான ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் பெற்று நலமடைந்து வருகிறார்கள். தனிநபர் வருமானம் பெருகியுள்ளது. அதனால் நிச்சயமாக மக்கள் ஆதரவோடு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீண்டும் 2026இல் ஆட்சி பொறுப்பேற்கும். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that, அவ்வளோதான். திமுகவுக்கு எத்தனை எதிர்கட்சி இருந்தால் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம். திமுக கூட்டணி வெற்றி பெறும் உறுதியாக. ஒரு கட்டுப்பாடு இல்லை அவங்களுக்கு மத்தியில், ஒரு கண்ணியத்தோட இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு தகவல், அந்த ஒரு நெருக்கடி நெரிசல் வந்துட்டுனா என்ன ஆகும், எத்தனை உயிர் போகும். அதனால நம்முடைய அந்த தலைமை என்பது கட்டுப்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்தணும். அதில் கலந்து கொள்கிற தொண்டு இத்தனை பேர் வரணும், இத்தனை பேர் இந்த மாவட்டம் வரணுன்ற ஒரு வரையறையோடு நடத்தணும். அது இன்னும் அவங்க இன்னும் கற்றுக்கல, விரைவில் கற்றுக்கொள்வார்கள்.
இல்லை மேடம், நயன்தாரா வந்தால் கூட இதோட கூட்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்லியிருக்காரு.
உண்மைதானே? உண்மைதான் இல்லையா? சரி,
கோவையை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு வந்து 2 வருஷமா வராம ஊபியில் ஒருத்தவங்களுக்கு போயிருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அதில் என்ன பிரச்சனைங்கிறது மாற்று ஆட்சியர்
அதுல பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ல ஏதோ ஒரு யாரோ ஒரு தவறு செஞ்சிருக்கிறாங்க. எழுதும்போது அந்த அம்மாவுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எழுதாம வேற ஒருவருடைய நம்பர் எழுதி இன்னைக்கு அந்த வெளி மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு கிரெடிட் ஆகி தந்திருக்கு. இது உங்களுடன் ஸ்டாலின்ல தான் அன்னைக்கு வந்து அந்த அம்மா புகார் சொல்லியிருக்கு. இந்த அம்மா இதுக்கு முன்னே வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் புகார் சொல்லி சரி பண்ணியிருக்கலாம். 2 வருஷம் அரசு பணம் வந்து அப்படி போணுச்சுன்னா எப்படி அந்த அம்மா வீட்டில் இருந்தாங்க? ஏன்னா மெசேஜ் இவங்களுக்கு வந்துடுது ஃபோனில்.
ஆ ஆ.
இவங்களுக்கு உங்களுடைய வர வைக்கப்படும் மெசேஜ் வருது, ஆனால் அக்கௌண்ட்டில் வர வைக்கப்படலைன்னு சொல்லும்போது அது அந்த அம்மா வந்து புகார் சொல்லி சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் நல்ல வேளை இப்போவாது வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த புகாரை சொன்னது சரி செஞ்சிருவாங்க. நிச்சயம்
இப்போ அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு எதுவும் பண்ணுறது?
இல்லை, கட்டாயம் பண்ணுவாங்க, அரசு பண்ணிடுவாங்க உடனடியே. இப்போ அந்த அக்கௌண்ட் நம்பரை மாற்றி சரி பண்ணிடுவாங்க. சரிங்க, நன்றி நன்றி.